என்னம்மா மறிக்குழந்தை, நீ கோயிலுக்கு போயிருந்தா பச்சை கிளி சொல்லிச்சு, என்ன இப்பதான் வாரியாக்கா? ஆமாத்தே. சரி சரி சரி, சாமி தரிசனம் நல்லபடியா முடிஞ்சிச்சா? சிறப்பான தரிசனமா? ஆமா ஆமா, ரொம்ப நல்ல சிறப்பான தரிசனம். இங்க வரே, அடுத்த முறை நீ கோயிலுக்கு போகும்போதெல்லாம் தனியா போகாதே, உன் அக்கா தனியா கூட தொடங்கி கூட்டிட்டு வா. என்னது அக்காவா? பச்சை கிளி தான் சொன்னேன், உன் மாமனை கட்டிருக்காளா? அப்ப அவ உனக்கு அக்கா முறை தானே வேணும், அவளை துணைக்கு கூட்டிட்டு போ. ரெண்டு பேரும் ஒருத்தர பார்த்து தனியா போயிட்டு வந்தீங்கன்னா பேசிட்டே போயிட்ட மாதிரி பேசிட்டே வந்த மாதிரி இருக்கும்ல. ஆமா, என் வாழ்க்கையை கெடுக்க வந்தவன் எனக்கு அக்காவா? சை தனா, ஆ வா பஞ்சு. என்ன சேலைக்காரரு உன் வீட்ல இருந்து போற மாதிரி இருக்கு, ஏதாவது சேலை எடுத்தியா? ஆமா ஆமா, என் மருமகள் கண்டிப்பா சேலை எடுத்தி, எப்ப பார்த்தாலும் ஒரே துணியை உடுத்திட்டு இருக்காளா, அதை ஒரு அஞ்சாறு சேலை போல எடுத்தி. சரி அப்பப்ப மாத்தி மாத்தி கட்டிக்கிடுவாள். அதே சேலைக்கார டீச்சர் அம்மாட்ட சொல்லியிருந்தேன், வந்தாருன்னா கொஞ்சம் சொல்லுங்க நீ. அதே மாதிரி சொல்லியிருந்தாளா, அதை வீட்டுக்கு வர வச்சு வேணுன்ற சேலை எடுத்தேன். ஓஹோ, மருமகளுக்காண்டி சேலைக்கார கூப்பிட்டு சேலை எடுத்து கொடுத்தாவளோ? இதே வீட்டுல தான் நானும் கிடைக்கும். எனக்கு ஒரு பூ மாலையா இந்த கேள்வி வாங்கி கொடுத்துச்சா? ம், என்னத்தான் அண்ணன் பொண்ணு அண்ணன் பொண்ணுன்னு அப்பா அப்பா சொல்லிக்கிட்டு கிடந்தாலும் இந்த கேள்விக்கு எம்மள கொஞ்சம் கூட அக்கறை இல்ல, பாசமா கிடையாது. மருமகளுக்கு மட்டும் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கறதுக்கு மனசு வருது, ஆனா எனக்கு செய்யணும் மாட்டோம் மனசே வராது இந்த கேள்விக்கு. நம்ம அண்ணன் மவன் என் கூட தானே கிடக்கா, ஏதாச்சும் அவளுக்கும் செய்வா, அவங்க அப்பா ஜெயில கிடக்காருன்னு ஏதாச்சும் ஒரு அக்கறை கிடக்கா. எங்க அப்பனையும் ஜெயில பிடிச்சி போட்டு என்னையும் இந்த வீட்டுல ஒரு வேலைக்கார மாதிரி வேலை வாங்கிட்டு கிடக்கீங்க, ஆனா எனக்கு மட்டும் எதுவும் செய்து இதுக்கு மனசு வராது. ஓ அதான் விஷயமா, நான் கூட நீ புடவையே கட்ட மாட்டலா. சரி புடவைக்காரர் உன் வீட்டுல இருந்து போயில என்ன விஷயம் தெரியலன்னு கேட்டேன். சரி விடு. ஏம்மா நீ என்ன குறுக்கால நிக்க, கொஞ்சம் வழி விடு, நான் போய் உட்காந்து போம்ல. ஆ உட்காந்துக்குங்க. கேட்டி ஏதாச்சும் குடிக்கிறியா? ஒரு நிமிஷம் இரு. இந்தா மறிக்குழந்தை, ஒரு நிமிஷம் நில்லு. என்ன பாத்திரம் நடக்குவா, வீட்டுக்கு வந்திருக்காவளா, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு காபி போட்டு கொண்டா போ. இதுக்கு சொல்ற எல்லா வேலையும் நான் செய்யணும், ஆனா எனக்கு மட்டும் இவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. என் வயிறெல்லாம் எரியுது. ஆமா, உன் அண்ணமாவா அடிக்கடிக்கு சாமி கும்பிட போறாளாக்கா? ஆனா உன் கையில சாமி பொட்டையும் காணோம், அச்சனை தட்டையும் காணோம், தேங்காய் விபூதிக்குதுன்னு எதுவுமே காணுமியா. பாவம் அவளுக்கு என்ன சங்கடமோ வேண்டுதாலும் தெரியலையே. அப்பப்ப இப்படி அடிக்கடிக்கு போயிட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து நல்லா சாமி கும்பிட்டு வருவா. யாராச்சும் கூட தொடங்கி கூட்டிட்டு போன்னு சொன்னா கூட கேட்க மாட்டா. ஒத்தியில போயிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வருவா. நானும் எதுவும் கேட்டுக்க மாட்டேன். பாவம் அவ மனசுல என்ன சங்கடமோ. அவங்க அப்பா அவரும் ஜெயில கிடக்காரு, அந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாண காட்சின்னு ஒரு நல்லது நடக்கணும்ல, அதனால சாமி வந்து வந்து கும்பிடுது போல. நம்மளும் ஏதாச்சும் ஒண்ணு கேட்டா அது மனசை சங்கடப்படுத்த கூடாதுங்க. நான் அது இஷ்டம் போல விட்டுட்டேன். உன் மாமன் தானே அவங்க அப்பா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அவங்ககிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினா அவங்க அப்பா மேல வெளியே வந்துட்டு போற. நானும் எவ்வளோ முறை அவங்ககிட்ட சொல்லி பார்த்துட்டேன், அவன் மனசு மாறினபாடா இல்லை, என்னைய கடத்திட்டு போய் கஷ்டப்படுத்தினாவளா, அதை நான் மறக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு ஒரே பிடிவாதமா கிடக்கான். அப்பப்போ நானும் சொல்லிக்கிட்டே கிடக்கேன். பாப்போம் என்னத்த பண்றது. அவங்க அப்பா நேரம் வந்தாத்தியா இந்த பொண்ணை அவங்க அப்பா கையில ஒப்படைச்சாதே எனக்கு நிம்மதியா கிடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கண்ணு கருப்புமா பார்க்க வேண்டியதா கிடக்கு. நீ வேறட்டி, நீ கண்ணு கருப்புமா பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவ தான் கருப்பா கிடக்காள. அப்படி இருக்கும்போது ரோட்ல போற எவன் கண்ணும் இந்த பொண்ணு மேல வந்து படுறதுக்கு வாய்ப்பே இல்ல. கிழவிக்கு கொழுப்பு பாரு, இவ என்னமோ உலக அழகி மாதிரி என்னைய குத்தம் சொல்லிட்டு கிடக்கா. இவளுக்கு போய் குடிக்கிறதுக்கு காபி போட்டு கொண்டு வந்த மாதிரி எண்ணெய் சொல்லணும். பேசாம இதுல ஒரு சொட்டு விஷத்தை கலந்து கொடுத்துருக்கலாம். வீடு விட குறை சொல்றதுக்குன்னு இப்படி திரிஞ்சிட்டு கிடக்குங்க கேள்விக்கு. அத்தை இந்தாங்க காபி.
கேட்டி நீ பேசுறது அவ காதுல விழுந்துச்சா என்னமோ தெரியல. பாவம் முகமா ஒரு மாதிரில கிடக்கு. இந்த மாதிரிலாம் பேசுறாள் வச்சுக்காத. கருப்பா இருந்தா என்ன நல்ல கலையா அழகாத்தானே கிடக்கா, அது போதாதா? பேசாம காப்பியை குடி. சரி அதெல்லாம் விடு. இந்தா உனக்கு ஒரு குட்டி நியூஸ் சொல்ல போறேன், அதுக்காக தான் வீட்டுக்கு வந்தேன். அது என்ன குட்டி நியூஸ்? கேட்டி நம்ம அன்னலட்சுமி கிடக்காவளா, அவ புருஷன் கடை அடிச்சு விரட்டி விட்டு கடைசியில என் வீட்டுல என் கூட தான் தங்கி கிடந்தா. அந்த விஷயம் எனக்கு தெரியும்ல, மேற்கொண்டு என்னன்னு சொல்லு. ஆ சொல்லுதேன். அவ புருஷங்கார ஒரு நாள் வந்து இந்த ஊரை விட்டே போயிடணும்னு சொல்லி அவகிட்ட சொல்லிட்டு கிடந்தா. அதுக்காக எனக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி நான் போயிடுறேன்னு சொல்லிக்கிட்டு சவால் விட்டுட்டு இருந்தா. அதே மாதிரி சொன்ன மாதிரி அந்த மனுஷனை பணத்தை கொண்டாந்து கொடுத்து விட்டாரு. இதோட இந்த ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு ஊரை விட்டு விரட்டி வச்சு விட்டாரு. இப்போ அவ என் வீட்லயும் இல்லை, இந்த ஊர்லயும் இல்லை, எங்க போனாலும் தெரியல. என்ன சொல்றவ நீ? ஆமாம் டி, எங்கன்னா போய் தொலைறா விடு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு பாத்துக்க. என் வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்னைய உண்டுலன்னு பண்ணிட்டு கிடந்தா. அவ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு இப்பதான் தெரியும். இருந்தாலும் அவ எங்க போறான்னு தெரியலையே. போயிட்டு போறா, விட்டு தள்ளு.
ராணி அக்கா,
பாட்டி சின்ன பொண்ணு.
என்னக்கா பூஜை பத்திரம் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு கிடக்கீங்க போல.
ஆமாம் டீ, ராத்திரிக்கே விளக்கேத்தணும்ல, அதான் பரணில கிடந்த விளக்கு பூராத்தி எடுத்து கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுட்டு கிடக்கி. மஞ்சள் கும்பலாம் வச்சு எடுத்து வச்சுட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும்ல. சாயங்காலமா எண்ணெயை ஊற்றி திரிய போட்டு விளக்கேத்துறதுக்கு அப்பதே கரெக்டா இருக்கும். நேரம் வேற போயிட்டே கிடக்கு. உங்க வீட்டுல எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டீங்களா?
அதான் எங்க ஆச்சு இருக்குல்ல, அது பாத்துக்கோ, எனக்கு ஒரு கவலையும் இல்லை. ஆனா உனக்கு இந்த கார்த்திகை தீபம் வந்தாலே எல்லாரும் வீட்லயும் அந்த விளக்கு ஒளிச்சத்துல அப்படியே அழகா மின்னுது தக தகன்னு. வாசல்ல இருந்து கொல்ல போற வரைக்கும் அவ்வளவு விளக்குல கொளுத்தி வச்சிருக்காங்க. விளக்கு ஏத்தும் போது நல்லாத்தையும் இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் ஏத்தன விளக்கெல்லாம் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வைக்கணும்னா ஒரே வியாதனையா இருக்கு. இதுக்கு இடையில அந்த வச்ச இடத்துல எண்ணெயா ஊறிட்டு கிடக்கு.
அதுக்கு தாண்டி விளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு அரை மணி நேரம் விளக்கெல்லாம் தண்ணியில ஊற போடணும். அப்பதான் எண்ணெயை உறிஞ்சாது. ஏத்தனை விளக்க கழுவுறது அந்த அளவுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நான் எப்பவுமே சபினா போட்டு கழுவி விட்டு வெயில்ல காய வச்சிருவேன். அதுக்கப்புறம் எடுத்து கவர்ல போட்டு முடி அடிச்சுட்டு அதோட அடுத்த வருஷம் எடுப்பேன்.
அட பரவாயில்லையக்கா, நல்ல டிப்ஸ் தான் சொல்லியிருக்கீங்க.
இன்னொரு டிப்ஸ்ன்னு சொல்றேன் கேட்டுக்க. இந்த விளக்கு கடியில நம்ம கிட்ட வேஸ்டான நெய் பேச கிடந்தா அதை எடுத்துவிட்டு அடிச்சுவிட்டு அதுக்கப்புறமாட்டி கொளுத்தி வச்சோம்னா நீ சொன்னியே என்ன கரை அது எதுவும் தரையில படாம இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு என் டிப்ஸ்ன்னு சொல்லு.
ஓகே, உடனே ஆச்சுக்கிட்டு சொல்லி போறேன்.
என்னட்டி தீபாவளிக்கு வெடிச்சிட்டு போக மிச்ச பட்டாசு மேல இருக்கலாம், அதை எடுத்து குடுமா, நான் வெடிக்க போறேன். பட்டாசா அது எங்க கிடக்கு? பூரா சுச்சுரு பத்தி ஊது பத்தி சங்க சத்திரம் அப்புறம் மத்தாப்பு இதுதானே கிடக்கு. இதெல்லாம் ராத்திரி கொளுத்துனாதே நல்லா இருக்கும். இப்ப பகல்ல கொளுத்துனா கண்ணுக்கே தெரியாது, ராத்திரிக்கே கொளுத்திக்கலாம். போ. பட்டாசு இருக்குமா? ஆட்டோ பொம்மை அணுகுண்டு எல்லாம் மேல கிடக்கு, அதை எடுத்து கொடு. என்னது ஆட்டோ பொம்மா? ஏட்டி அங்க அங்க தம்பி உறங்கிட்டு கிடக்காங்களா? நீ ஆட்டோ பொம்மை வச்சா வீடே அதிரும் பாத்துக்க. அதுக்கப்புறம் அவன் எந்திரிச்சிருவான். அதுல ஒண்ணும் வேண்டாம் போ. அப்ப புஸ்ஸுன்னு போற மாதிரி புது பட்டாசு ஏதாவது வாங்கி கொடுங்க. ஊர்ல இருக்கிற மத்த பிள்ளைகளை வெடிக்கும் போது நான் என்ன வேடிக்கை பார்க்க முடியும்? வாங்கி கொடுமா. கேட்டி அகல் விளக்குல தொடச்சு குடின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு செய்ய மாட்டேன்னு சொல்லிவிட்டு இப்போ என்னடி உனக்கு பட்டாசு வேண்டி கிடக்கு? அடிச்சுன்னா அவ்வளவுதான், போடி உள்ள. நீ ஒண்ணும் வாங்கி தர வேண்டாம், நான் போய் அப்பா கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன்.
ஏக்கோ நம்ம பூ மாதிரியாது ஆச்சரியமான கிடக்கு. தளத்துலன்னு அதுக்குள்ள எம்மா பெருசா வளர்ந்து விட்டா விட்டா கொஞ்ச நாளே வயசுக்கு வந்துருவா போல இருக்கு. இப்ப வந்து பட்டாசு வாங்கி குடு சொல்லி உங்ககிட்ட ஆரம்பிச்சு கிடக்கா.
கேட்டி நீ வேற வாய் வச்சுட்டு சும்மா இருட்டி. இவ்வளவு சீக்கிரத்துல வயசுக்கு வந்தா அப்புறம் வீட்டுல எப்படி நான் விசேஷம் வைக்க முடியும்? கையில ஒத்த பைசா கூட காசு இல்ல பாத்திக்க.
அதுக்கு என்ன பண்ண முடியாது, எல்லாம் நம்ம கையில இருக்கு, எல்லாம் கடவுள் கையில இருக்கு.
சரி சரி, எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருப்ப, உக்காரு. நான் உள்ள போய் மஞ்சள் குங்கலை எடுத்துட்டு வரேன். நான் மஞ்சள் வைக்க நீ எல்லாத்துக்கும் குங்க வச்சு குடு.
அதானே வேலை செய்யறதுக்கு நான் நீ கிடைச்சனா? என் வீட்டுல வேலை செய்யறதுக்கு சோம்பேறி பட்டுக்கிட்டு தான் இங்க வந்தேன். இங்கேயும் எனக்கு வேலை சொல்லுது இந்த அக்கா.
ஒளியிலே தெரிவது தேவதையா, இது நெசமா நெசமில்லையா, நான் பார்ப்பது கனவில்லையா?
என்னங்க பாட்டெல்லாம் பாடிட்டு கிடக்கீங்க?
ஆமா, உன்னைய பார்க்கும்போது எனக்கு பாட்டு போனாலே தோணுது. இந்த நிலா வெளிச்சத்துல இப்படி ஒரு அழகான கோலத்துல, அதுலயே கார்த்திகை தீபம் அந்த விளக்கோட வெளிச்சத்துல உன்னுடைய அழகே அழகு தண்ணியா பச்சைக்கிளி பார்க்க நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? அதை உன்னைய பார்த்த உடனே எனக்கு பாட்டு பாடுன்னு தோணுச்சு, அதை பாடுனே.
சீ, போக எனக்கு வெக்கமா இருக்குல்ல. ரோட்ல வந்து என்ன பாட்டு வர வேண்டி கிடக்கு, பேசாம அமைதியா இருங்க.
இது நல்லா இருக்கே, நான் என் பொண்டாட்டி பார்த்துல பாட்டு பாடுதே, ரோட்ல போற வரவங்கள பார்த்த பாடுதே. சரி அதெல்லாம் விடு, அம்மா அதை உனக்கு அவ்வளவு நகை கொடுத்தாவளா, அதுல இருந்து எடுத்து போடாம கழுத்தையே காலியா வச்சிருக்க.
இது கிளம்ப நகை போடுவாங்க. தெருவுல வந்து விளக்கு ஏத்திட்டு வீட்டுக்குள்ள வர போறேன், இதுக்கா நகை போடுவாங்க சொல்லுங்க பாப்பா.
அப்படி இல்ல பச்சைக்கிளி, கொடுத்த நகையெல்லாம் வீரக்குள்ள வச்சு பூட்டி வைக்கிறதுக்கா கொடுத்துருக்காவோ, கழுத்துல போடுறது தானே, அதனால ஏன் போட்டுக்கணும்னு சொன்னேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. ராத்திரி நேரத்தானே எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போனதே போட்டுக்கிட்டு போனோம். மத்தபடி வீட்டுல இருக்கும் போதெல்லாம் எடுத்து போட்டுக்க கூடாதுங்க.
சரி சரி அப்படி இரு, நான் உன்னைய ஒரு போட்டோ எடுக்கேன், அழகா இருக்கு பாத்திக்க. பச்சைக்கிளி நல்ல சிரி. அது சரி, நீ ஏற்கனவே சிரிச்சாப்புல கிடக்க. சரி சரி இங்க பாரு. ஆ நெக்ஸ்ட் வேற மாதிரி போச கொடு,
யார மாதிரினா எப்படிங்க?
கையில விளக்கு வச்சிட்டு இருக்க மாதிரி போச கொடு. ஆ அப்படிக்கியா, இங்க பாரு இங்க பாரு. ஆ இப்போ வேற மாதிரி.
ஐயோ போதுங்க, வளைச்சு வளைச்சு எத்தனை முறை தான் போட்டு எடுப்பீங்க?
இது நல்ல கதையா இருக்கே, என் பொண்டாட்டி நான் போட்டு எடுக்கிறேன், இதுக்கு கூடவா எனக்கு உரிமை இல்ல?
போதும் போதும், அத்தை பார்த்தா திட்ட போறாங்க, வாங்க உள்ள போவோம்.
ஐயோ எங்க அம்மா எல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க பச்சுக்கிளி, போட்டோ எடுக்கிறதுல என்ன ஆக போகுது சொல்லுங்க பாப்பா.
கேக்க வாசல்ல ஒரு ரெண்டு மூணு விளக்கு வச்சுட்டு வர சொல்லி அத்தை சொல்லிருந்தாவோ. உள்ள வேற எல்லாம் அங்கங்க போய் விளக்கு வைக்கணும்ல, அந்த வேலையை யாரு பாப்பா?
அதான் மாதிரி கொண்டு எங்க அம்மாவை இருக்காங்களா, மாத்தி மாத்தி அவங்க வச்சுக்கிடுவாங்க. நீ வா நம்ம போய் போட்டு எடுப்போம்.
ம், அது வேற ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு வேற எந்த வேலை இல்லைன்னு நினைக்கேன், அதனால இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க ஒண்ணு செய்யுங்க, இங்க என்ன இருங்க, காத்தடிச்சு இந்த விளக்கெல்லாம் அணையாம கையை வச்சு பாத்துக்கிடுங்க. ஒரு வேளை விளக்கு அணைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஏத்தி விடுங்க, சரிங்களா? அணைஞ்சிச்சுன்னா ஏத்துக்க, ஏத்தி எரிஞ்சிச்சுன்னா கையை வச்சு அணையாம பாத்துக்கிடுங்க. இதுதான் உங்களுக்கு இருக்க வேலை, சரியா? நான் உள்ள போய் இருக்கிற வேலையை பாக்கேன்.
என்னது இங்கே இருந்துகிட்டு விளக்கு அணையாம பாத்துக்கணுமா? இதுவா என் வேலை? ச்சே! எங்க வீட்டு குத்து விளக்கு நீ கிடைச்சாயா வாழ்க்கை கெத்து, நீ கிடைச்சாயா வாழ்க்கை கெத்து.
என்ன மாமா பாட்டு இது?
இது லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் பாட்டு. இந்த வீட்டோட குடும்ப குத்து விளக்கு நீ, உன் கையில இன்னொரு குத்து விளக்கு நான் கொடுக்க போறேன். எப்படி?
அடடா, ஆச்சரியக்குறி.
ஆமா.
என்ன ஓமா? ஏங்க, இந்த விளக்க கொண்டு போய் வாசப்படியில வச்சு போட்டிருக்க கோலத்துல வச்சுட்டு வாங்க. அதை கொடுத்த சும்மா கையில வச்சு பாட்டு பாடிட்டு இருக்கீங்க.
ஓஹோ, நான் தப்பா மாத்தி பாடிட்டு பாட்டு, அதனால உனக்கு கோவம் வருதோ? சரி விடு, இப்படி பாடுது. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் ஊரில் இன்று ஊர் கார்த்திகை. அட கழுதே, பரவாயில்லையே, என் பாட்டுக்கு எச பாட்டுக்கு நீ நல்லா பாடுத.
பாட்டுல நல்லா இருக்கு. சும்மா இந்த விளக்க கையில வச்சு பாத்திரம் எடுக்காம வெளிய எடுத்து போய் வைங்க போங்க.
பாரு, அங்கே பாரு, முழுசாக பொண்டாட்டி தாசனாக மாறிய உன் தம்பிய நல்லா உத்து பார்.
பாத்துக்கிட்டு தான் இருக்க. இவங்க பண்ற அலும்பல் கொஞ்சமா நெஞ்சுமா? சை, பாக்க சகிக்கலப்பா.
குத்து விளக்க கையில வச்சுக்கிட்டு பொண்டாட்டி கூப்பிட்டு வச்சு ரொமான்ஸ் பண்ணிட்டு கிடக்கான். என்ன செய்யறது? உன் தம்பி பத்தியா எப்படி கிடக்கான்? ஆனா உன்னுடி ராதியா, இங்க உன் வயிறு எரியுது, அங்க உன் தம்பி கையில இருக்க குத்து விளக்கு எரியுது. ஆக மொத்தத்துல இன்னைக்கு நம்ம வீட்டுல எரியோ எரியோன்னு எரியுது.
யோ, என் வயிறு மட்டுமே எரியுது, இன்னைக்கு ஊரே தான் எரியுது. எல்லார் வீட்லயும் தான் விளக்கு எரியுது. வாய் மூடிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இரியா. நானே ஏற்கனவே செம்ம டென்ஷன்ல கிடக்கேன். இனி இந்த வேலை அந்த வேலைன்னு எல்லா வேலையும் வாங்கி விட்டு இங்க பத்தியா எப்படி உயரமா சீவி சிங்காச்சுக்கிட்டு காஸ்ட்லியான பட்டு புடவை கட்டிக்கிட்டு நகையை போட்டுக்கிட்டு மினிக்கிட்டு கிடக்கா பாரு தக்க தக்கன்னு.
அவங்க அம்மா வீட்டுல வாங்கி தந்திருக்காங்க, அதை நகையை போட்டுக்கிட்டு நல்லா நின்றுட்டு கிடக்கா. உங்க அம்மா என்ன வாங்கி கொடுத்தா உனக்கு? ஒன்னும் கிடையாது.
ஏன் வட்டி பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு எனக்கே தரமாட்டேன்னு சொல்லுதா. இவளை உண்டுலன்னு பண்ணனியா? பேசாம அவ மேல அப்படியே நெருப்ப கொளுத்தி போட்டுருவோம். குகுன்னு ஜெகஜோதியா நினைஞ்சிருவா. இன்னைக்கு திருவண்ணாமலை தீபம் மட்டும் இல்ல, நம்ம வீட்லயும் தீபமா கிடக்கும். எப்படி?
ஐயோ வேணாம் டி, போலீஸ் கேஸ்ன்னு வந்து அப்புறமாட்டிக்கு நம்ம தான் போய் நிக்கணும் பாத்துக்க. பேசாம அமைதியா விடு. உன் தம்பி வேற பக்கத்துல கிடக்கான், இப்போ இதுக்கு எதுவும் செஞ்சு தொலையாத.
சரோஜா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிடுவோமா?
செல்பி வேணாம், குல்பி வேணாம், போக.
இந்த பொழுவில நீ அம்மா சில மாதிரி அழகால இருக்க. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம இன்னைக்கு என்ன நாள் நமக்கு ஹாப்பி தலை கார்த்திகை தீபா. அப்ப கண்டிப்பா நாம போட்டோ எடுத்து வச்சுக்கணும்ல.
என்னது தலை கார்த்திகை தீபமா? இந்த தலதலைங்களுக்கு தலை கார்த்திகை தீபம் ஒரு கேடு.
ஆமா, இந்த கல்யாணம் ஆன புதுசுல வர்ற பொங்கலை தலை பொங்கல் சொல்றாவோ, தீபாவளியே தலை தீபாவளின்னு சொல்றாவுல, அதே மாதிரிதான் இது இன்னைக்கு நமக்கு தலை கார்த்திகை தீபம்ல. அப்ப கண்டிப்பா நாம நல்லபடியா செலிப்ரேட் பண்ணணும்ல.
ஆமா, இதுல என்ன இருக்கு பெருசா செலிப்ரேட் பண்ணதுக்கு? நானே என் பொண்ணு நாளே செலிப்ரேட் பண்ண மாட்டேன். போய் இந்த விளக்க வச்சுட்டு வாங்க போக.
என்னை துரத்துறதுலே குறியா இருக்கிய. சரி போறேன்.
ஐயோ பார்க்க போறான், எஸ்கேப்.
ஓஹோ, இவ்வளவு நேரம் நாங்க என்ன பேசிட்டு கிடக்குமே ஒளிஞ்சிருந்து பாத்துருந்தியாக்கா. இதெல்லாம் மான கேடு வெக்க கேடு. புருஷன் முன்னாடி ஆயிரத்தி எட்டு பேசிக்கிடுவாங்க. அதை போய் எட்டி பார்க்கறமே கொஞ்சமாவது அசிங்க கிடக்கா பாரு. இவங்க அக்காக்கு வெக்கமான சுடிச்சாலும் எதுவும் கிடையாது. வேணா அவங்க புருஷனோட போய் பேச வேண்டியதானே. ஏன் புருஷனோட நான் பேசிட்டு கிடக்கிறது எதுக்கு போய் ஒளிஞ்சு நின்று பாத்துட்டு கிடக்கிறது தெரியல. வர வர இந்த அண்ணியாருக்கு உடம்புல குளிர் விட்டு போச்சு போல. கூடி சீக்கிரம் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஆகணும்.
எப்படி கடந்த ஊடு இன்னைக்கு இப்படி கிடக்கு. நல்லா ஆடி ஓடி சிரிச்சுக்கிட்டு ஆள் ஆளுக்கு சிரிச்சு பேசிக்கிட்டு நல்ல விசேஷமா கலகலன்னு இருந்த வீடு இன்னைக்கு ஒரு கலகலனும் இல்லாம இப்படி இருண்டு போய் கிடக்கு. வீட்டுல ஒரு விளக்கேத்தது கூட ஆள் இல்லாம இருக்கு. இப்படி ஒத்தையில உட்காந்துக்கிட்டு வீட்டை அண்ணாத்து பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். எல்லாம் என் நேரம் வயசான காலத்துல இப்படி எல்லாம் ஒத்தையில இருந்து கஷ்டப்பட வேண்டியதா கிடக்கு. என் உனக்கு என் வீட்டுல இருந்து ஒழுங்கா இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? எப்பவுமே ஏதாவது ஒண்ணு தொலை தொலைன்னு பேசிக்கிட்டே கிடப்பா. நானும் பதில் பேச்சு பேசிட்டு இருப்பேன். ஆனா இப்போ பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாம இப்படி உட்காந்து கிடைக்கு. அந்த பைத்தியக்காச்சும் ஒழுங்கா இருந்திருந்தா என் பையனோட வாழ்க்கையே நல்லா இருந்திருக்கும், இந்த ஊடும் நல்லா இருந்திருக்கும். ஊர்ல இருக்கிற எல்லாரும் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு ஏத்தி வச்சு ஊடே வெளிச்சமா பிரகாசமா கிடக்கு. ஆனா இந்த வீட்டுல வாசல்ல இருந்து ஊடு வரைக்கும் இருண்டு போய் கிடக்கு. என்னமோ தெரியல, ஒரு விளக்கேத்தி வைக்க கூட எனக்கு மனம் வர மாட்டேங்குது. கடவுளே, எல்லாரும் வீட்டுக்கு விளக்கேத்துக்குன்னு ஓத்தி வரணும்னு சொல்லி கடவுளை வேண்டி கிடப்பாவோ. ஆனா இந்த வீட்டுல கிடக்கவ இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை வாழ விடாம விரட்டி அடிச்சுட்டா. அந்த பாவத்துக்கு தான் அவ எனக்கு தண்டனை அனுபவித்தா. எங்க போய் என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியல. என் மருமகனோ மகனோ எங்கேயோ கிடக்காவோ. இதுக்கு மேலே நாம எதுக்கு அவங்கள தனியா விடணும்? அதை அவளை இந்த வீட்டை விட்டு இந்த ஊரை விட்டு அனுப்பிச்சாச்சுலா. இதுக்கப்புறமா நம்ம மகனை மருமகளையும் அந்த ஊர்ல விடுறது சரியா வராது. நாளைக்கு போய் அவங்களோட பேசி ரெண்டு பேரும் இங்க அழைச்சிட்டு வந்துடணும். என் மருமகளுக்கு வளகாப்பு இதே வீட்டுல தான் நடக்கணும். சம்மந்தி அம்மா கடந்தா வச்சு பக்கத்துல இருக்கையில வந்து பாத்துட்டு போவாவோ, அவங்களாச்சும் வேலைக்கு ஏற்றி வச்சுப்பாவோ. இப்போ அவங்களும் ஊருக்கு போயிட்டாவோ. இப்போ இப்போ பச்சைக்கிளி புள்ளியும் இல்லை, இனிய பாக்குறதுக்கும் யாரும் இல்லாம நாதி இல்லாம கிடைக்கும். நாளைக்கு ஏதாச்சும் எனக்கு ஏதாச்சும் ஆனா கூட நான் செத்து நாலு நாள் ஆகி அழுகி போனோமா நாத்த அடிச்சா மட்டும்தான் நாலு பேர் வந்து பாப்பாங்க போல இருக்கு. அப்படி இருக்கு என் நிலைமை. இதுக்கப்புறம் என் மவனை அங்க விடுறது சரியா வராது. என் மவனையும் மருமவளையும் முதல் வேலையா நாளைக்கு போய் அழைச்சிட்டு வந்து இங்க விடணும். அதுதான் முதல் வேலை. ஊரு அப்பயாச்சும் இந்த ஊரு கொஞ்சம் நல்லபடியா கலகலன்னு இருக்கான்னு பார்ப்போம். உன் குத்தமா என் குத்தமா யாரு நானு குத்தம் சொல்ல, எனக்கு அமைஞ்சது பொண்டாட்டின்னு தொல்ல. சும்மாவா சொன்னாங்க, பொம்பளைங்கன்னு ஒருத்தர் வீட்டுல இல்லைன்னா அந்த வீடே களையந்து போயிடும்னு சொன்னாங்க. அது கரெக்டாக தான் இருக்கு. எனக்கு வாட்சி தொல்லை அப்படி இருக்கு. அவ இருந்தாலும் தொல்லை, இல்லைனாலும் தொல்லை. ஆக மொத்தத்துல எனக்கு தொல்லை இருந்துட்டே தானே இருக்கு. கூட என் வாழ்க்கையே அப்படிதான் இருக்கு. நான் என்ன பேசுறேன் ஏது பேசுறேன் கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. வயசான காலத்துல இப்படிதான் வாய்க்கு வந்து இப்படிதான் பேசிக்கிட்டு புலம்பிட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு. என் சோகத்தை நான் யாருக்கிட்ட சொல்ல? சோறு போறதுக்கு கூட ஒருத்தரும் இல்லை. கடையில வாங்கி தின்னுக்கிட்டு இப்படி கிடக்கு. இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கு. எனக்கு ஏன் இந்த தண்டனை? அந்த கடவுளுக்கு ஏன் எனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்துருக்காருன்னு தெரியலையே. பேசாம இங்கன்னே இப்படியே படுத்துக்குவோம். வெளியே போய் பார்த்தோம்னா எல்லார் வீட்லயும் விளக்கு எரிஞ்சுக்கிட்டதை பார்த்து நமக்கும் ஆசையா இருக்கும், அழுகியா வரும். வேணாம், எதுக்கு நம்ம இங்கேயே இருப்போம்.